அப்படி வரும். சரி, அறுபத்தி ஒன்று அறுபத்தி ஒன்று காரிய சகலமும் சுத்தமும். போன பாட்டு காரிய கேவலம், அறுபதாவது பாட்டு காரிய கேவலம், இந்த பாட்டு காரிய சகலமும் சுத்தமும். சுருக்கமாக சொல்லிட்டார், ஒரே பாட்டில் ரெண்டு அவத்தையும் சொல்லிட்டார். இவ்வகை அவத்தை தன்னில் எய்திடும் கரணம் எல்லாம் மெய்வகை இடத்தில் உற்று மேவுமா கண்டு மிக்க பொய்வகை பவமகற்ற பொருந்திடில் அருளால் ஆங்கே ஐவகை அவத்தை உய்க்கும் அருளினால் கண்டுகொள்ளே. இவ்வகை அவத்தை தன்னில், மேல சொன்ன என்ன அவத்தை? கேவல அவத்தை. கேவல அவத்தை தன்னில் எய் ஐயா அறிவினால் அறிந்து கொள்ளே. ஆ அறிவினால் அறிந்து கொள்ளே. இவ்வகை அவத்தை தன்னில், மேல சொன்ன கேவல அவத்தை, கேவலத்தில் இருக்கக்கூடிய அஞ்சு அவத்தை, கேவல அவத்தை தன்னில் எய்திடும் கரணம் எல்லாம், எய்திடும் கரணம், எய்ததற்குரிய கருவிகள் எல்லாம் என்னதுங்க? தொண்ணூத்தி ஆறு. முதல்ல முப்பத்தி அஞ்சு வரைக்கும் வந்து நின்றுச்சா இல்லையா? மீதி இருக்கிற எல்லா கருவியும் மொத்தம் தொண்ணூத்தி ஆறு எல்லாம் வந்து எய்தும். எங்க? புருவ நடுவுல, புருவ நடுவுல வந்து எய்திடும். அப்படி எய்தினா அதுக்கு என்ன அவத்தைன்னு பேருங்க? என்ன அவத்தை? காரிய சகலம். காரிய சகலம். தொண்ணூத்தி ஆறு கருவி வந்தா காரிய சகலம். எல்லா கருவியும் கூடி நின்னா அதுக்கு சகலம்னு பேர். கீழ இருந்து மேலே வந்துச்சு, இங்க முப்பத்தி அஞ்சு, முப்பத்தஞ்சு, அடுத்து என்ன ஆகுது? தொண்ணூத்தி ஆறு. தொண்ணூத்தி ஆறு ஆயிட்டாவே என்னது? காரிய சகலம். அதான் இங்க சொல்ற இவ்வகை அவத்தை தன்னில். இவ்வகை என்பது என்னது? போன பாட்டுல சொன்னது கேவல அவத்தையில எத்தனை சொன்னாங்க? கடைசியா முப்பத்தஞ்சு சொல்லி முடிச்சாரா இல்லையா? அந்த அவத்தையில எய்திடும் கரணம் எல்லாம் மிச்சம் இருக்கிற எல்லா கருவியும் கூடும். அப்ப எத்தனை கருவி? தொண்ணூத்தாறும் கூடும். எனவே எய்திடும் கரணம் எல்லாம் மெய்வகை இடத்தில் உற்று மேவுமா கண்டு. மெய்வகை இடம் என்பதற்கு அந்தந்த அவத்தைக்குரிய இடமாகிய புருவ நடு, புருவ நடுவுல வந்து எய்தும். அப்படி எய்தினா அதுக்கு என்ன பேருங்க? அதற்கு சகலம்னு பேர். காரிய சகலம். அப்படி கா கேவலத்துக்கு போவோம், சகலத்துக்கு வரும், கேவலத்துக்கு போகும், சகலத்துக்கு வரும். இப்படி தினந்தோறும் இது என்ன செய்து கொண்டு இருக்கும்? அவத்தை பட்டு கொண்டே இருக்கும் ஆன்மா இல்லையா? நம்ம தினந்தோறும் என்னையா பண்ண? சாப்பிட்டேன், தூங்கினேன், வேலை செஞ்சேன், சாப்பிட்டேன், தூங்கினேன். இப்போ என்ன செஞ்சிட்டு இருக்குது? கீழே போவோம், மேலே வரும், விழிப்பு நிலையில பல வேலைகளை செய்யும், வினைகளை ஈட்டும், திருப்பியும் இரவு போய் உறக்கத்துக்கு போகும், மீண்டும் எந்திரிக்கும், வினைகளை செய்யும். இப்படி மாறி மாறி செய்து கொண்டே இருக்கும். இப்படி பல்லூழி காலம் செய்கிற போது இதற்கு பல அனுபவங்கள் நிகழும். அனுபவத்தின் வாயிலாக சிவத்தின் மீது இதற்கு ஒரு நாட்டம் வரும். நாட்டத்தின் வாயிலாக இது என்ன செய்யும்? குருநாதர் திருவடியை சரணடையும், உபதேசம் வாங்கும், பூசையாகிய சாதனையும் அஞ்செழுத்தையும் ஓதும். அதன் பிறகு இதற்கு சுத்த அனுபவம் நிகழ துவங்கும். இயல்பா நடக்கிறது எல்லாத்துக்கும் என்ன நிகழும்? கேவலமும் சகலமும் எல்லாத்துக்கும் நடக்கும். எது எதுக்கு நடக்கும்?
எல்லா
நாய் பேய்க்கு எல்லாத்துக்கும் நடக்கும். இந்த உயிர் தான் அந்த உயிர்னு இல்லை. உடம்புன்னு இருந்தால் அதுக்கு அவத்தை உண்டு. இப்போ நம்ம நமக்கு சொல்லிட்டு இருக்கிறோம், இது எதுக்கு உண்டு?
எல்லா.
எல்லா உயிருக்கும் உண்டு. எல்லா உயிருக்கும் கேவல சகலம் உண்டு. ஆனா இது இதனால் அனுபவப்பட்டு அதற்கு பக்குவம் நிகழ்கிற காலத்து சுத்த அனுபவம் நிகழ துவங்கும். சுத்த அனுபவம் நிகழ துவங்கும். எப்போ? குருநாதன் முன்னிலையில நிகழும். குருநாதன் உபதேசத்தை கேட்கணும், அஞ்சு எழுத்து சொல்லணும், பூசை செய்யணும். இதெல்லாம் சுருக்கமா இங்க சொல்லிட்டார். விரிவு பின்னாடி சொல்றார். அதனால இந்த பாட்டுல சுருக்கமா சொல்லிட்டார். எனவே மிக்க பொய் வகை பவம் அகற்ற, மிக்க பொய் வகை என்னதுங்க? பல பிறப்புகள்ல எடுத்த உடம்பு, ஒரு பிறப்பா ரெண்டு பிறப்பா கோடான கோடி பிறப்புல இந்த உடம்பை எடுத்திருக்கிறோம். அப்படிப்பட்ட இந்த பிறப்பை நீங்கும் பொருட்டு பொய் வகை பவம் அகற்ற அருளால் புரிந்திடு. புரிந்திடு அருளால் இருக்கா இல்லைங்களா? அது என்னது? அருளால் புரிந்திடு என்னதுங்க? குருநாதனது உபதேசத்தின் வழி நின்று சாதனை செய்திடின். அருளால் புரிந்திடின் என்பதுக்கு என்னதுங்க? சாதனை. அந்த சாதனை எப்படி செய்யணும்? குருநாதனது உபதேசத்தால அவன் திருவருளில அவன் திருவடியில அடங்கி நின்று சாதனை செய்தால் அருளால் ஆங்கே ஐந்த ஐந்து அவத்தை உய்க்கும், ஐவகை அவத்தை உய்க்கும். அருளால் ஆங்கே எங்க? புருவ நடுவுக்கு மேல. இது வரைக்கும் புருவ நடுவுக்கும் கீழையும் புருவ நடுவுலையும் நின்றுக்கிட்டே இப்படியே போயிட்டு இருந்த ஆன்மா பக்குவம் அந்த காலத்து இறைவன் குருநாதனா வந்து உபதேசம் செஞ்சு சாதனை செஞ்சா அதன் பிறகு இங்கிருந்து மேலே நோக்கி துவங்கும். இது வரைக்கும் கீழே இருந்த பயணம் பெண்ணாகும் மேலே துவங்கும். அந்த அவத்தைக்கு சுத்த அவத்தை என்று பெயர். சுத்த அவத்தைன்னு பேரு. அதுக்கும் அஞ்சு நிலை உண்டு. சுத்தத்துல கேவலம் சகலம், சாரி சுத்தத்துல சொ சாக்கரம் சொப்பனம் துரியம் சுளுத்தி துரியம் துரியாதீதம். எப்படி கீழே அஞ்சு உண்டோ அதுபோல மேலே அஞ்சு உண்டு. அதுக்கு கருவிகள் சொல்ல முடியாது, இடம் சொல்ல முடியாது. அவரவர் அனுபவத்தில் காண்க. அருளான் ஆங்கே ஐவகை அவத்தை உய்க்கும் அறிவினால் கண்டுகொள்ளே. இங்க அறிவினால் என்பது அவரவர் அனுபவத்தினால் காண்க. இதுக்கு இப்படி படம் போட்டு இத்தனை கருவி இருக்கும், இந்தந்த இடத்துக்கு உயிர் போகும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. சுத்த அனுபவத்தை சொல்ல முடியாது. அவரவர்.